Thaiveedu, November 2024. குருக்கள் ஸ்வாமியான குள்ளச்சாமி கட்டுரை எழுதியவர் கிருங்கை சேதுபதி. மகாகவி பாரதியின் வாழ்வு மகத்தான வாழ்வாக மலர்ந்ததற்கு காரணம் எள்ளத்தனை பொழுதும் வீணாகாமல் இமைப்பொழுதும் சோர்வில்லாமல் எடுத்த பிறவியை பயனாக்கியமைதான். 39 ஆண்டுகளுக்குள் முழுமையாகிய அவர்தம் வாழ்வு அமர வாழ்வு, மரணத்தை வென்று நிலை நிற்கும் சிறப்பான வாழ்வு. அகமென்றும் புறமென்றும் அகப்புறம் என்றும் வகைப்படுத்தி கொள்ள வாய்ப்பளிக்கும் வாழ்வை வாழ்வாங்கு வாழ்ந்து காட்டி இகமென்றும் பரமென்றும் பிரிக்க வழியின்றி இந்த இப்பிறவியிலேயே சொந்த மண்ணிலேயே சொர்க்கத்தை கொண்டு வந்து நிலைநிறுத்தி என்றும் இருக்க முடியும் என்பதை செய்து காட்டிய சிறப்பு பாரதிக்கு உண்டு. அதற்கான படிநிலைகளை தன் பாடல்களில் நிறைத்தவர் பாரதி. அது சங்கப்புலவர்கள் தொடங்கி வள்ளலார் வரைக்கும் வளர்த்து தந்த பாதை. அதில் கம்பருக்கும் இடம் உண்டு, கார்ல் மார்க்சுக்கும் இடம் உண்டு, வங்கம் தந்த அரவிந்தருக்கும் ஜெகதீச சந்திரவசுவுக்கும் பங்கு உண்டு, ஔவையாருக்கும் சகோதரி நிவேதிதா தேவிக்கும் சரிநிகர் இடம் உண்டு. கோவிந்தசாமி முதலாக குவளைக்கண்ணன் வரைக்கும் தன் வாழ்வில் தக்க இடம் தந்த பாரதி தான் சந்தித்த மனிதர்களுக்கு மட்டுமன்றி சிந்திக்க தூண்டிய குயிலுக்கும் காக்கைக்கும் கடலுக்கும் மலைகளுக்கும் உரிய இடம் தந்து கொண்டாடி மகிழ்ந்த பாங்கில் பல்லாயிரம் ஆண்டு வாழ்ந்த பயனை துய்க்க முடிந்தது. அருணகிரிநாதர், தாயுமானவர், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் என அனைவரையும் உள்வாங்கி தான் உணர்ந்த உலக ஞானியர்தம் உணர்வலைகளையும் தனதாக்கி நிமிர்ந்த வானம் அவருடையதாய் இருக்கிறது. இந்த வரிசையில் குருக்கள் என்ற சிறப்புக்கு உரியவராக குள்ளச்சாமி நிலைக்கிறார். தன் வாழ்வில் 1/3 பங்கை முழுமையாக பாரதியார் கழித்த இடம் புதுச்சேரி. அதில் 1/3 பங்கு காலத்தை குள்ளச்சாமி தனக்குரியதாக ஆக்கியிருக்கிறார். எனவே பாரதிக்கு முன்னோடியானவர்கள் வரிசையில் முதலானவராக குள்ளச்சாமியை நாம் குறிப்பிட வேண்டியதாய் இருக்கிறது. அது கருதியே பாரதியும் தன் ஞான குருவாகிய குள்ளச்சாமியை ஞாயிற்றுக்கு நிகராக பாட்டினில் நிறுத்துகிறார். தன்னை புதுமை தேடும் பித்தனாகவும் பொதுமை தேடும் தேசபக்தனாகவும் இயக்கிவிட்ட குருநாதர்களுக்கு மத்தியில் அமர வாழ்வு எய்தும் அரிய வழிபுகட்டும் சித்தனாக மாற்றிய குருக்கள் குள்ளச்சாமி என்பதில் பாரதியின் உறுதிப்பாடு அவர்தம் பாரதி 66 நூலில் துலக்கமாகிறது. கோவிந்த சுவாமியையும் யாழ்ப்பாணத்து சுவாமியையும் அவரை தன்வசம் கொண்டு வந்து சேர்த்த குவளைக்கண்ணனையும் புகழ்ந்து பாடிய பாரதி குள்ளச்சாமியை புகழ்ந்து பாடியதோடன்றி குருக்கள் என்றும் துதிக்கிறார். அது குருக்கள் ஸ்துதி என்று 4 பாடல்களாய் வளர்கிறது. அதற்கு முன்னும் பின்னும் தான் கற்ற பெற்ற அனுபவ பாடங்களை உபதேசங்களாகவும் உணர்வு குறிப்புகளாகவும் பதிவு செய்கிறார் பாரதி. அவை மரணத்தை வெல்லும் மார்க்கத்தை காட்டுகின்றன.
மரணத்தை வெல்லும் மார்க்கம். நாணம், கவலை, சினம், அச்சம், வேட்கை ஆகிய ஐந்தினையும் அழித்துவிட்டால் அப்போதும் சாவும் அங்கே அழிந்து போகும். இவற்றுள் சினமே மரணத்தின் மையம். வேட்கையாகிய விருப்பம் உட்கிடக்கையாக்கி தூண்டுகிறது. நாணம் தடுக்கிறது. பெற முடியா கவலை சூழ்கிறது. பெற்றவர்கள் மீதும் பெற விடாமல் வைத்து கொண்டிருப்பவர்கள் மீதும் சினத்தை உண்டு பண்ணுகிறது. அது அச்சமாக உருவெடுக்கிறது. அச்சமே மரணமாகிறது. மிச்சத்தை சொல்ல வேண்டியதில்லை. இவற்றுள் முதலில் வெல்ல வேண்டியது சினத்தை என்கிறது பாரதியின் ஞானம். ஞானத்தை மறந்தார்க்கு சினம் வருகிறது. சினம் கொள்வார் தம்மைத்தாமே தீயால் சுட்டுக்கொண்டு செத்திடுவார் தம்மை ஒப்பார். சினம் கொள்வார் தம் கழுத்தை தாமே வாள் கொண்டு அறுத்தவர் ஆவார் என்கிறார். சினம் கவலையை தருகிறது. கவல்கிற நெஞ்சம் மனித வாழ்வை துயர்க்கடலில் வீழ்த்தி விடுகிறது. இதற்கு மருந்து சக்தியின் துணை. அவள் துணையால் கை கொள்ள வேண்டிய கடப்பாடு இரண்டு. ஒன்று தேம்பாமை, மற்றொன்று பொறுமை. இரண்டும் ஒன்றுபோல் தோன்றினாலும் அடிப்படையில் வெவ்வேறு. தேம்பி தேம்பி இடருற்று மடிந்தவர்கள் கோடி கோடி பேர். இந்த எண்ணிக்கை 2 கோடி அல்ல, கோடியே கோடி, அதாவது கோடி இன்ட்டு கோடி. தேம்புதல் அச்சத்தை தருகிறது. தன்னளவில் தேம்பி அழிவாரின் நிலை தற்கொலை. பொறுமை இழந்தவர்களால் எழும் சினத்தால் நிகழ்வது கொலை. பொறுமை இழப்பதால் முதலில் நிகழ்வது அகப்போர். அதுவே புறப்போராகி பூமியில் வாழ்கிற அனைத்து உயிர்களையும் அழிக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டு பாரத போர். அறக்கடவுளின் புதல்வனாகிய யுதிஷ்டிரன் என்னும் தருமன் பொறுமையின் சிகரமாக திகழ்ந்தவன். அவன் இறுதியில் பொறுமை நெறி தவறியதால் விளைந்தது போர். பொறுமையின்றி போர் செய்து பரத நாட்டை போர்க்களத்தை அழித்துவிட்டு புவியின் மீது வறுமையையும் கலியினையும் நிறுத்திவிட்டு மலை மீது சென்றான், பின் வானம் சென்றான் என்று பாரதி 66இல் 13வது பாடல் இந்த செய்தியை குறிப்பிடுகிறது. ஆனாலும் புவியின் மிசை உயிர்களெல்லாம் அநியாய மரணமெய்தல் கொடுமையன்றோ, தேனான உயிரை விட்டு சாகலாமோ என்று மெல்லிய சினம் பாரதிக்கு வந்துவிடுகிறது. உடனே செத்திடுதற்கு காரணம் யாது என தேடும் ஞானம் அவருக்குள் வந்துவிடுகிறது. ஞான அனுபவத்தின் முடிவைக் கண்டு உலகறிய உரைத்த விஞ்ஞானி ஜெகதீச சந்திரவசுவின் உபதேசமும் நினைவுக்கு வருகிறது. நாடியிலே அதிர்ச்சியினால் மரணம் எய்தும் என்கிற ஞானத்தை பாடலாய் விரிக்கிறது பாரதியின் கவியுள்ளம். கோபத்தால் நாடியிலே அதிர்ச்சி உண்டாம், கொடுங்கோபம் பேரதிர்ச்சி, சிறிய கோபம் ஆபத்தாம் அதிர்ச்சியிலே சிறியதாகும், அச்சத்தால் நாடியெல்லாம் அவிந்து போகும், தாபத்தால் நாடியெல்லாம் சிதைந்து போகும், கவலையினால் நாடியெல்லாம் தழலாய் வேகும். கோபத்தை வென்றிடலே பிறவற்றைத்தான் கொல்வதற்கு வழியென நான் குறித்திட்டேனே என்று பாரதி 66இன் 14வது பாடல் குறிப்பிடுகிறது. கோபத்தால் நாடியில் அதிர்ச்சி உண்டாகிறது, அச்சத்தால் நாடி அவிந்து போகிறது, தாபத்தால் அதாவது வேட்கையினால் நாடி சிதைகிறது.
கவலையினால் நாடி நெருப்பாய் வேகிறது. இப்படி மரணத்தின் நாடி பிடித்து பார்த்த பாரதி நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செய்யச் சொல்கிற வைத்தியம் கோபத்தை வெல்ல வேண்டும் என்பதே. கோபத்தை வெல்பவனால் தான் ஏனையவற்றை கொல்ல முடியும் என்பது அவர்தம் உறுதிப்பாடு. பாரதியின் வாழ்வியல் கோட்பாடு. தோற்றம், மறைவு ஆகிய எல்லைகளுக்கு இடைப்பட்ட வாழ்வு என்பது தொடர் இயக்கம். அது பிறப்புக்கும் முந்தையது, இறப்புக்கும் பிந்தையது. ஆதி அந்தம் காண முடியாத அனந்த பெரும்பயணம் வாழ்க்கை. இதனை அறியவும் இயக்கவும் பாரதி அறிவியலையும் ஆன்மீகத்தையும் துணை கொள்கிறார். அறிவியலால் இன்னும் கண்டறிய முடியாத பல அனுபவ உண்மைகளை கருதுகோள்களாய் தொன்மங்களாய் வைத்து ஆன்மீகம் விளக்குகிறது. ஆன்மீகம் முன்னர் முன்வைத்த கருத்துக்களை அறிவியல் மேல் விளக்கம் செய்திருக்கிறது. இவ்விரண்டையும் கரைகளாய் அமைத்து முன்னோடு மாறாக பாரதியின் தேடல் இயக்கம் தொடர்கிறது. அது பல புதிய உண்மைகளையும் புதிர்களையும் விடுவிக்கின்றது. அந்த வகையில் பாரதி முன்வைக்கும் தொன்மங்களில் பாரதமும் பாகவதமும் அமைகின்றன. பாஞ்சாலி சபதத்தில் சொல்லி முடியாத சில உண்மைகளை தன் கதைகளில், கட்டுரைகளில், சில கவிதைகளில் பாரதி அமைத்திருக்கிறார். அதுபோல் அவரை ஈர்த்த மற்றொரு தொன்மம் இரணியன் பிரகலாதன் கதை. அது அவர்தம் இறுதி காலத்தில் எழுத நினைத்து முடியாது போன நாடகம். இன்னும் சில தொன்மங்களையும் அவர் வாழ்வியல் கோட்பாட்டினை விளக்க அவர் தொட்டு காட்டிய இடங்கள் பல இருக்கின்றன. அவையெல்லாம் எதற்கு? அமர வாழ்வு எய்துதற்கு வழிகாண்பதற்கு. இறப்பின்றி துலங்குகிற நிலைப்பாட்டை தன் காலத்து தமிழறிஞர் உவேசா பெற்றுவிட்டார் என்று வாழ்த்திய பாரதி ஏனையவர்களும் அந்நிலை எய்துவதற்கான நெறிமுறைகளை சித்தர் மனோநிலையில் நின்று உபதேசிக்கிறார். அதற்கான உந்தாற்றலை இரணியன் பிரகலாதன் கதையிலிருந்து பெறுகிறார். தானே பிரகலாதன் ஆகி சினத்திற்கு காரணமான பொறுமை இழப்பிற்கு தருமனை முன்னிறுத்தி பாரதி 66இல் முன் விளக்கமளித்த பாரதி கோபத்தை கொல்ல இரணியன் பிரகலாதன் கதையினை முன்னிறுத்துகிறார். அதில் கோபத்தின் கொடுமுடியில் நின்று இரணியன் உருமுகிறான். சொல்லடா ஹரி என்ற கடவுள் எங்கே, சொல். கோபத்தின் கொடுமுடி என்று இந்த இடத்தை குறிப்பதற்கு காரணம், இதற்கு முன்னர் எந்தெந்த வழிகளிலெல்லாம் மரணம் வருமோ அந்தந்த வழிகளிலெல்லாம் தன் மகனை இருத்தி பார்த்து தோற்று போனதன் காரணமாக விளைந்த உச்சபட்ச கோபம் இது. அப்போதும் கூட பொறுமையின் சிகரமாக பிரகலாதன் திகழ்ந்து அருமையாய் பதிலளிக்கிறான். தூணில் உள்ளான் நாராயணன் துரும்பில் உள்ளான் என்று. இந்த இடத்திலிருந்து பாரதியே நவீன பிரகலாதனாகி பேசுகிறார். இல்லை இல்லை, கேட்கிறார். வல்ல பெரும் கடவுள் இலா அணு ஒன்றில்லை, மகாசக்தி இல்லாத வஸ்து இல்லை, அல்லலில்லை அல்லலில்லை அல்லலில்லை, அனைத்துமே தெய்வமென்றால் அல்லலுண்டோ என்று கேட்கிறது பாரதி 66இன் 15வது பாடல். அறிவியலும் அருளியலும், அதாவது ஆன்மீகமும் ஒத்துப்போகிற இடம் இது. இங்கே இருந்துதான் பாரதி சித்தர் உபதேசிக்கத் தொடங்குகிறார்.
கேளப்பா சீடனே, கழுதை ஒன்றை கீழான பன்றியினை தேளைக் கண்டு தாளை பார்த்து இருகரமும் சிரமேல் கூப்பி சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும். கூளத்தை மலத்தினையும் வணங்கல் வேண்டும். கூடி நின்ற பொருள் அனைத்தின் கூட்டம் தெய்வம். மீளத்தான் இதைத் தெளிவாய் விரித்துச் சொல்வேன், விண் மட்டும் கடவுளன்று மண்ணும் அகுதே என்பது பாரதி 66இன் 16வது பாடல். சுத்த அறிவே சிவமென்றுரைக்கும் தார் மேலோர், சுத்த மண்ணும் சிவமென்றே உரைக்கும் வேதம். வித்தகனாம் குரு சிவம் என்று உரைத்தார் மேலோர், வித்தையிலா புலையனும் அகுது என்னும் வேதம். பித்தரே அனைத்து உயிரும் கடவுள் என்று பேசுவது மெய்யானால் பெண்டிர் என்றும் நித்தம் நுமது அருகினிலே குழந்தை என்றும் நிற்பனவும் தெய்வமன்றோ நிகழ்த்துவீரே என்கிறார் பாரதி. இந்த இடத்தில் மாயாவாதத்தை பொடி பொடியாக்கும் பாரதியின் நிற்பதுவே நடப்பதுவே என்னும் பாடலையும் அதற்கு முன்னும் பின்னும் பாரதி எழுதிய குறிப்புரைகளையும் இணைத்து சிந்திப்பது நல்லது. உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலும் உயிர் வகை மட்டும் அன்றி இங்கு பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயில் அளிக்கும் இரவி, மதி, விண்மீன், மேகம், மேலும் இங்கு பல பலவாம் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம். எழுதுகோல் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம் என்று எழுதுகிறார் பாரதி. இதனை எழுதுவது பாரதி என்று நினைந்துவிடக்கூடாது. பராசக்தியை கொண்டு, இல்லை இல்லை, பாரதியை கொண்டு பராசக்தியே எழுதுகிறாள். பாரதி வண்டாக, பராசக்தி மலராக தோற்றம் கொள்கிறார்கள். அப்போது பாரதி சித்தராக பிறப்பெடுக்கிறார். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில். மனத்தினிலே நின்று இதனை எழுதுகின்றாள் மனோன்மணி என் மாசக்தி வையத்தேவி. தினத்தினிலே புதிதாக பூத்து நிற்கும் செய்யமணி தாமரை நேர் முகத்தாள் காதல் வனத்தினிலே தன்னை ஒரு மலரைப் போலும் வண்டினைப் போல் எனையும் ஒரு மாற்றிவிட்டாள் என்கிறார். மேலும் தீராத காலமெல்லாம் தானும் நிற்பாள், தெவிட்டாத இன்னமுதின் செவ்விதழ்ச்சி நீராக கனலாக வானா காற்றாய் நிலமாக வடிவெடுத்தாள். நிலத்தின் மீது போராக நோயாக மரணமாக போந்து இதனை அழித்திடுவாள். புணர்ச்சி கொண்டால் நேராக மோன மகா ஆனந்த வாழ்வை நிலத்தின் மிசை அழித்து அமரத்தன்னை ஈவாள் என்று உறுதி பயக்கிறார். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் பணிகளை ஆற்றும் பராசக்தியின் மீது அழியா காதல் கொண்ட பாரதி அவளை அனைத்துமாக பார்க்கிறார். அதில் தன்னையும் இணைக்கிறார். அந்த தான் தெய்வமாகிறது. அது பாரதியின் வசன கவிதையில் விளக்கமாகிறது. இந்த தெளிவையும் தரிசன பார்வையையும் பாரதிக்கு தந்தவர் குள்ளச்சாமி. அந்த நன்றி உணர்வைத்தான் தேன் அணைய பராசக்தி திறத்தை காட்டி சித்தினியல் காட்டி மன தெளிவு தந்தான் வானகத்தை இவ்வுலகிருந்து தீண்டும் வகை உணர்த்தி காத்தபிரான் பதங்கள் போற்றி என்று போற்றி மகிழ்கிறார் பாரதி. குருக்கள் சுவாமியான குள்ளச்சாமி. குள்ளச்சாமியின் சந்திப்புக்கு பின்னர் தனக்குள் நிகழ்ந்த மாற்றங்களை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எழுதியும் சொல்லியும் காட்டியிருக்கிற பாரதி அவர் தமக்கு குருவான தன்மையினையும் பலபட எடுத்துரைக்கிறார். அதன் வழி தனக்குள் நிகழ்ந்த சித்த மனோபாவமும் பாரதி 66இல் நுட்பமாக பதிவாகியிருக்கிறது. ஏனைய சித்தர்களில் இருந்து மாறுபட்ட சித்தராக குள்ளச்சாமி பாரதிக்கு தோன்றுகிறார். வழக்கமாக காமத்தை கடிய முகமாக பெண்களை சிறுமைப்படுத்தும் வாசகங்கள் சித்தர்களின் வாக்கில் புலப்படுவதுண்டு. முடிந்த வரையில் துறவை வலியுறுத்தும் போக்கும் இறை நெறி பற்றும் தீவிர போக்கும் உறுதியாய் நிற்கும். ஆனால் குள்ளச்சாமியோ உலகியல் இன்பங்களை துறக்காமல், கொண்ட இல்லற கடமைகளை தவிர்க்காமல் தெய்வ பக்தியால் தேசப்பெருமையை காக்க முனைகிற சித்தராக விளங்குகிறார். ஆங்கில அரசு ஏற்படுத்திய நெருக்கடி காரணமாக வறுமை, வாழ்வில் ஏற்பட்ட வெறுமை, பிறவி நோக்கம் தெரிய தனக்குள் மூழ்கிய தவச்சிந்தனை எல்லாம் கூடி இல்லறத்தில் பிடிப்பின்மையை பாரதிக்குள் ஏற்படுத்திவிடவே செய்தன. அதனால் நேர்ந்த ஊடல், பிணக்கு எல்லாம் கூடி செல்லம்மாவுக்கும் பாரதிக்கும் இடையே பிளவை அதிகரித்து கொண்டிருந்த நேரத்தில் குள்ளச்சாமி குருவாக வருகிறார். அவர் பாரதிக்கு மனத்தெளிவு தருகிறார். தப்பாத சாந்த நிலையினை அளிக்கிறார். மரணம் என்றும் குளிர் நீக்கும் கதிரவனாய் முன்னிற்கிறார். பாசத்தை அறுத்து, பயத்தைச் சுட்டு, நாசத்தை அழித்து, யமனை கொன்று, ஞான கங்கையை முடிமேல் அணிந்து, ஆசை எனும் கொடிக்கு ஒரு தாழ்மரமே போல ஆதியாகி நிற்கிறார். இந்த காலகட்டத்தில் பாரதிக்குள் நேர்ந்த அகப்புற தாக்கங்கள் பல புதிய விளைச்சல்களை தமிழுக்கு தந்தன. அதுவரையில் ஆவேசமிக்க அரசியல் கவிதைகளும் புதிய அறம் போதிக்கும் யதார்த்த கவிதைகளும் புனைந்து வந்த பாரதிக்குள் புதுச்சேரி வாழ்க்கை பல புதிய போக்குகளை புகுத்திவிட்டது. விதியின் விளையாட்டை, வேதங்களின் சாரத்தை, இலக்கியங்களின் நுண்பொருளை ஆழத் தேட வேண்டிய அவசியத்தை கொண்டு வந்து சேர்த்தது. தன்னை நோக்கிய தரிசன தேடலில் மனத்தின் போக்குகளை ஆராய்ந்து எழுதத் தொடங்கிய போது நிகழ்ந்த மாற்றங்கள் அவர்தம் புற வாழ்வை பாதிக்கத் தொடங்கின. ஆனபோதிலும் ஆட்டி படைத்த கவிதா சக்திக்கு இசைந்து கொடுத்தமையால் புதிய ஆக்கங்கள் விளைந்தன. தன் வரலாறாக இளம்பருவ நினைவுகளால் கனவு என்கிற சுயசரிதையையும், நுண் வரலாறாக சித்தர்களின் தரிசனத்தால் பாரதி 66 பாரதியிடமிருந்து பிறந்தன. தன்காலத்து அறிவியல் முன்னேற்றங்களையும் தொல் பழமை காலத்து ஆன்மீக விழுமியங்களையும் ஒரு சேர இணைத்து பிரபஞ்சம் தழுவிய பேருணர்வை சக்தி எனும் சித்திரத்தில் புலப்படுத்தி பக்தி மரபில் பாரதி தந்த படைப்புகள் நிலைப்படுத்தின. இதிகாச துன்பங்களிலிருந்து பாஞ்சாலி சபதத்தையும், ஆழ்வார்கள் மரபிலிருந்து கண்ணன் பாட்டையும், ஆவேச கவி உணர்வில் அடிமனத்து உணர்விலிருந்து குயில் பாட்டையும் எழுதிய பாரதிக்குள் கவிந்த பக்தியொருமை விநாயகர் நான்மணி மாலையாய் வெளிப்பட்டது. அவ்வப்போது தேவை கருதி புனையப்பெற்ற இறைவணக்க பாடல்களில் தேசபக்தியும் தெய்வ பக்தியும் கனிந்து ஆன்ம வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டன. தனித்தனியே கிடக்கும் புள்ளிகளை இணைக்க கிடைக்கும் அழகிய கோலம் போல் அன்றாட வாழ்வின் வெவ்வேறான நிகழ்வுகளில் சின்னஞ்சிறு காட்சிகளில் வாழ்வின் உன்னதத்தைக் கண்டு தரிசனப்படுத்தும் தத்துவ பாங்கில் பிறந்த பாரதியின் குறுங்கவிதைகள் எளிய சொற்களிலும் செயல்களிலும் சில அரிய செய்திகளை உணர்த்தி காட்டும் சித்த பாவனையை கொண்டு அமைந்தன. அவை பாரதியை புதிய சித்தராக தரிசனப்படுத்தின. அதற்கு கணிசமான பங்களிப்பு செய்த குருநாதராக குள்ளச்சாமி திகழ்வதை பார்க்க முடிகிறது. அதன் நுண்ணிய வெளிப்பாடாக, நன்றி கடப்பாடாக குள்ளச்சாமியை குருக்கள் சுவாமியாக்கி பாரதி 66இல் பாடி துதிக்கிறார் சிறப்பாக.